விமானம் விபத்துக்குள்ளாக போகிறது என்ற செய்தி விமானம் முழுக்கவுமே பரவுகின்றது. அங்க இருக்கக்கூடிய எல்லோருக்குமே உயிர் பயம் வருகிறது. என்ன செய்வது என்று அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள், கடவுளை கும்பிடுகிறார்கள். இப்படியாக இருக்கிறப்போ ஒரு ஆறு வயது குழந்தை மட்டும், ஒரு சிறுமி மட்டும் எந்த ஒரு பயமுமே இல்லாம, எந்த ஒரு அலட்டலுமே இல்லாம அப்படியே உட்கார்ந்திருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அவர் அங்க இருக்கக்கூடியவர்கள் கேட்டிருக்காங்க, நீங்க மட்டும் எவ்வளவு இவ்வளவு சாந்தமா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த சிறுமி சொல்லியிருக்காங்க, இந்த விமானம் விபத்துக்கு உள்ளாகாது, கவனமாக நாங்க போய் சேருவோம் அப்படின்னு சொல்லி. எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அந்த சிறுமி சொல்லியிருக்காங்க, இந்த விமானத்தை ஓட்டுறது என்னுடைய அப்பா, நிச்சயமாக அவர் கவனமாக எல்லாரையுமே கொண்டு சேர்ப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பதினைந்து நிமிடத்துல தொழில்நுட்ப கோளாறுகள் எல்லாமே சரி செய்யப்பட்டு பாதுகாப்பாக அருகில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்துல வந்து விமானம் தரையிறக்கப்படுது. பிரான்ஸ்ல உண்மையாகவே நடந்த சம்பவம் தான் இது. அப்பாங்கிறது வெறும் மூன்று எழுத்து மட்டும் இல்ல, ஐந்து எழுத்து நம்பிக்கையும் தான். தந்தையர்கள் அனைவருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்.